இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டர் ரிலீஸ் ஆனப்ப யாருமே கண்டுக்காம விட்டுட்டு அதே படம் OTTல ரிலீஸ் ஆன பிறகு ஆகோ ஓஹோன்னு கொண்டாடி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு 6 படங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற படம் meiyaalagan. 96 பட இயக்குனர் பிரேம்குமார் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்காரு. 96 படத்தோட வெற்றிக்கு அப்புறமா இந்த படம் ரிலீஸ் ஆனதுனால இந்த படத்து மேலே பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் கார்த்தியும் அரவிந்த் சாமியும் சேர்ந்து நடிச்சிருக்கனால இவங்களோட கூட்டணி எப்படி இருக்கும்னு எதிர்பார்ப்பு ஒரு பெரிய அளவில் இருந்துச்சு. அதுக்கும் மேலேயும் இந்த படத்தோட ப்ரொமோஷனும் பெரிய அளவில் செஞ்சாங்க. இதனால ஆடியன்ஸுக்கு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு இந்த படத்து மேலே இருந்துச்சு. அதனால இந்த படம் ரிலீஸ் ஆனவனே இந்த படத்தை பார்க்கறதுக்காக கூட்டம் கூட்டமாக ரசிகர்கள் தேட்டருக்கு போனாங்க. ஆனால் இந்த படம் சொல்ல வர்ற விஷயம் அப்போ ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகவே இல்லை. என்னடா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு கமெண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. இதனால தேட்டரில் படம் பார்த்த யாருக்குமே இந்த படம் பெரிய அளவில் கனெக்ட் ஆகலை. அதுக்கப்புறமா இந்த படம் OTTல ரிலீஸ் ஆன பிறகு இந்த படம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் புரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த படத்தை அதுக்கப்புறமா ஆகோ ஓஹோன்னு எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா இந்த படம் பலருக்கும் கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த படம் இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் OTTல ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் இந்த படத்தை பார்க்கணும்னா நெட்ஃப்ளிக்ஸ் OTTல பாருங்க. ரெண்டாவதா பார்க்க போற படம் சித்தா. பண்ணையாரும் பத்மினி படத்தை இயக்குன அருண்குமார் இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. சித்தார்த் இந்த படத்துல லீடிங் ரோல நடிச்சிருந்தாரு. குழந்தைகளோட பாலியல் துன்புறுத்தல்களை மையப்படுத்தி இந்த படத்தை எடுத்திருந்தாங்க. இந்த படம் தியேட்டர் ரிலீஸ் ஆனப்ப இந்த படத்தை பெரிய அளவில் யாரும் கொண்டாடலை. இந்த படம் ஒரு சுமாரான வெற்றியை மட்டும்தான் பெற்றுச்சு. ஆனால் இந்த படம் OTTல ரிலீஸ் ஆன பிறகு இந்த படத்தை ரசிகர்கள் பெரிய அளவில் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இந்த படம் இப்போ ஜியோ ஹாட்ஸ்டார் OTTல ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. மூணாவதா பார்க்க போற படம் ஜமா. இருக்கிறதுலே அண்டர் ரேட்டடான மூவினா இந்த படம் தான். இந்த படத்தை பாரி இளவழகன் இயக்கி அவரே நடிக்கவும் செஞ்சிருந்தாரு. கூத்து கலைஞர்களோட வாழ்க்கையை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் இந்த படம். இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சா இல்லையாங்கிற அளவுக்கு ரசிகர்கள் இந்த படத்தை கண்டுக்கவே இல்லை. ஆனால் இந்த படம் OTTல ரிலீஸ் ஆன பிறகு ஆடியன்ஸ் பெரிய அளவில் இந்த படத்தை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இப்பயும் இந்த படத்தை கொண்டாடாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். இந்த படம் அமேசான் பிரைம் OTTல இப்போ ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. நாலாவதா பார்க்க போற படம் maharaja. விஜய் சேதுபதியோட 50வது படமா ரிலீஸ் ஆன இந்த படம் தியேட்டர்லையும் நல்ல வரவேற்பு பெற்றிருந்தாலும் OTT ரிலீஸ்க்கு அப்புறமா மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். சீனாவில் 40,000 தேட்டருக்கு மேலே இந்த படம் ரிலீஸ் செய்யப்பட்டுச்சு. OTTல மாபெரும் வெற்றி பெற்ற படங்கள்ல இந்த படமும் ஒன்று. நெட்ஃப்ளிக்ஸில் அதிகமாக பார்க்கப்பட்ட தமிழ் படங்கள்ல முதல் இடத்துல இந்த படம் இருக்கு. அஞ்சாவதா பார்க்க போற படம் 11. லோகேஷ் அஜில்ஸ் டைரக்ஷன்ல நவீன் சந்திரா, அபிராமி லீடிங் ரோல்ல இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ஒரு கிரைம் மிஸ்ட்ரி த்ரில்லர் ஜானர்ல இந்த படத்தை எடுத்திருந்தாங்க. இந்த படம் தியேட்டர் ரிலீஸ் ஆனப்ப ரசிகர்கள் போதிய அளவில் வரவேற்பு இந்த படத்தை கொடுக்கவே இல்லை. ஆனால் இந்த படம் OTTல ரிலீஸ் ஆன பிறகு இந்த படத்தை சினிமா ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இந்த படம் இப்போ அமேசான் பிரைம் OTTல ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. ஆறாவதா பார்க்க போற படம் மெட்ராஸ் மேட்னி. கார்த்திகேயன் மணி இயக்கத்துல காளி வெங்கட், சத்யராஜ், ரோஷினி ஹரிபிரியன் இந்த படத்துல லீடிங் ரோல்ல நடிச்சிருந்தாங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துக்கு இணையா இந்த படம் கொண்டாடப்பட வேண்டிய படம். ஆனால் இந்த படம் தேட்டர்களை ரசிகர்களை ஈர்க்க தவறிடுச்சு. ஏன்னா இந்த படத்துக்கு போதுமான அளவு ப்ரமோஷன் இவங்க பண்ணலன்னே சொல்லணும். அதுக்கப்புறமா இந்த படம் OTTல ரிலீஸ் ஆன பிறகு இந்த படம் ரசிகர்களால் பெரிய அளவில் பேசப்பட்டு வந்துச்சு. இப்போ இந்த படம் அமேசான் பிரைம்லையும் சன்நெக்ஸ்ட் OTTலையும் ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.